வணக்கம். G news twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவள்ளூர் மைய மாவட்டம் சார்பில் எல்லாபுரம் தெற்கு ஒன்றியம் தாமரைப்பாக்கம் கூட்டுச்சாலையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாடாளுமன்றத்தில் எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு குடியரசு தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற விவாதத்தின் போது சட்ட மாமேதை புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை மத்திய அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கர் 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 என்பது தற்போது பேஷனாகி வருகிறது. அம்பேத்கர் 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 என்பதற்கு பதிலாக கடவுளே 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 என்று சொன்னால் கூட சொர்க்கத்திலாவது இடம் கிடைக்கும் என்று பேசியதை கண்டித்து தமிழகம் முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம், போராட்டம் உள்ளிட்டவை நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவள்ளூர் மைய மாவட்டம் சார்பில் எல்லாபுரம் தெற்கு ஒன்றியம் தாமரைப்பாக்கம் கூட்டுச்சாலையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு திருவள்ளூர் மைய மாவட்ட செயலாளர் மாஸ்டர் வே அருண் கௌதமன் தலைமை தாங்கினார். மாநில துணைச் செயலாளர் வெங்கல் பாக்சர் மணி, மாவட்ட மகளிர் விடுதலை இயக்கத்தின் துணைச் செயலாளர் ஆர்த்தி மணிரத்தினம், கலைமுருகன், தாமரைப்பாக்கம் முருகன் ஆகியோர் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்து சிறப்பாக செய்திருந்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில அரசியல் குழு செயலாளர் நீலவானத்து நிலவன், மாநில துணை செயலாளர் கோ நீலன், திருவள்ளூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் விளாம்பாக்கம் வெங்கடேசன், மகளிர் அணி மாவட்ட செயலாளர் காஞ்சனா பாரத் கண்ணன், நாகசுரேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். இக்கூட்டத்தில் மத்திய அரசை கண்டித்தும் மத்திய அமைச்சர் அமித்ஷா மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும், அவர் பதவி விலக வேண்டும் என கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதன் பின்னர் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பாக புரட்சியாளர் தந்தை அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசியல் சட்டத்தினுடைய எழுபத்தைந்தாவது ஆண்டு அந்த தினத்தை கொண்டாடுகின்ற நாடாளுமன்றத்தில் இந்திய அரசியல் சட்டத்தினுடைய தந்தை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பெயரை அம்பேத்கர் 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 என்று அழைப்பது இன்றைக்கு பேஷனாகிவிட்டது. அவர் பெயரை அழைப்பதை காட்டிலும் கடவுள் பெயரை அழைத்தால் சொர்க்கத்திலாவது நீங்கள் போவீர்கள் என்று இழிவுபடுத்திய அமித்ஷா உடனடியாக பதவி விலக வேண்டும். எங்களுடைய தலைவர் அறிவு எழுச்சி தமிழர் அவருடைய ஆணைப்படி இன்றைக்கு தமிழகம் முழுவதும் அவரை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடந்து வருகின்றது. அதன் அடிப்படையில் இன்றைக்கு திருவள்ளூர் கிழக்கு மைய மாவட்டத்தின் சார்பில் மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் மாச அருண்குமார் அவர்கள் தலைமையில் ஒருங்கிணைக்கப்பட்ட இந்த கூட்டம் தாமரைப்பாக்கத்தில் நடந்து வருகிறது. எங்கள் கூட்டத்தினுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவுபடுத்திய அமித்ஷா அதற்கு துணை நிற்கின்ற மோடி மோடி மன்னிப்பு கேட்க வேண்டும். அமித்ஷா பதவி விலக வேண்டும். அவர் பதவி விலகவில்லை என்று சொன்னால் தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற எல்லா கிராமங்களிலும் அமித்ஷா பதவி பதவி விலக வேண்டும் என்று ஆர்ப்பாட்டம் தொடரும். அவர் பதவி விலகுகிற வரை நாங்கள் விடமாட்டோம் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக, ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.